Mind blowing Vellore.
வணக்கம். வேலூரில் பிரசித்தி பெற்ற தேவி கருமாரியம்மன் கோயிலுடைய கும்பாபிஷேகம் வரும் திங்கட்கிழமை பிப்ரவரி பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று சிறப்பாக நடைபெற உள்ளது. இதற்காக இங்கு வரும் பொதுமக்கள் அதுபோல பக்தரிடம் இந்த அம்மனை பற்றி ஆலயத்தை பற்றி சிறப்பு கேள்வியில் நாம் அவர்களிடம் கேட்க போகிறோம். அவர்களுடைய ஆலயத்தை பற்றியும் அம்மனோட பற்றிய சக்தியும் நாம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க. வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கங்க.
தேவி கருமாரியம்மன் கோயிலோட கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற உள்ளது. இந்த அம்மனை பற்றி சக்தி, அதே போல நீங்க ஒரு பொதுமக்களும் பக்தராகவும் இந்த கோயிலுக்கு வரீங்க. அம்மனோட அம்மனோட சக்தியும் சரி, அதே போல ஆலயத்தை பற்றியும் சிறப்பு அம்சம்.
ஐயா, வேலூர் மக்களுக்கும் இந்த வேலூர் மக்களின் கருமாரியம்மன் கோயிலில் வரும் பக்த கோடிகளுக்கும் வேலூர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ப கார்த்திகேயன் ஆசியோடு முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த கோயிலுக்கு நாங்களும் எங்கள் குடும்பத்தாரும் வருகிற சட்டமன்ற உறுப்பினர்களின் நண்பர்களின் குடும்பத்தாரும் கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டு காலமாக இந்த கோயிலில் நாங்கள் வந்து கோயில் தரிசனத்தைக்கும் அம்மாவின் அருள் பெற்று நடந்து வருகிறோம். இக்கோயிலின் சிறப்பம்சம் என்னவென்றால், வரும் பக்தர்களின் எண்ணங்களையும் ஆசீர்வாதங்களையும் மிக மிக சிறப்பாகவும் இன்றைய நான் பேசிக்கொண்ட நேரம் வரை நிவர்த்தி செய்து கொண்டு வருகின்ற தாயின் ஆசியோடு தான் கடந்த பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு முன் நடைபெற்ற கும்பாபிஷேகத்தில் கலந்து கொள்வதற்கும் தற்போது நடந்து கும்பாபிஷேகம் நடக்கிறதுக்கும் காரணமாக இருந்த அண்ணன் ப கார்த்திகேயன் குடும்பத்தாரின் ஆசியோடு இக் இக்கோயிலுக்கு வரும் பக்தர்களையும் வரும் மக்களையும் சிறந்த ஆசீர்வாதம் செய்து கொண்டிருக்கிறார் என்று கூறி இதற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.